Hey guys, welcome to AN Studio. So நம்ம தளபதி விஜய் அவர்களுடைய Jana Nayagan படத்துல ஃபர்ஸ்ட் சிங்கிளான Thalapathy Kacheri சாங்னா ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ சும்மா சொல்லக்கூடாது, சூப்பரான சாங்னா ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ ரிலீஸ் ஆன 24 ஹவர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 10 மில்லியன் வியூஸையும் 1 மில்லியன் லைக்கையும் அச்சீவ் பண்ணி வேற லெவல் ரெக்கார்டு வச்சுச்சு. ஸோ ஆரம்பத்தில் என்ன கம்மியான வியூஸாக இருந்தாலும் இது 3 டேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ட்ரெண்டாக இருக்குன்னு தான் சொன்னோம். ஸோ யூடியூப்ல மட்டுமே இப்போ வரைக்கும் 35 மில்லியன் வியூஸ் வந்து ரீச் பண்ணியிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 2 டேஸ்லேயே வந்து இவ்வளோ வியூஸ் வந்து ரீச் பண்ணியிருக்கு. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டுன்னு தான் சொன்னோம். ஸோ ரீசெண்டாக தான் பார்த்தேன் 25 மில்லியன்ல இருந்துச்சு. ஸோ இப்போ அது கூட 35 மில்லியன் ஃபாஸ்டட் வியூஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ நிறைய பேர் இது வந்து ஒரிஜினல் கிடையாது, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக், ஸோ பெய்ட் பண்ணி வாங்கியிருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்காக விஜய் ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டர்ல யூடியூப் எதனா டேக் பண்ணி கேட்டதுக்கு இது ஒரிஜினலா அப்படின்னு மாதிரி கேட்டதுக்கு யூடியூப் வந்து பார்த்தீங்கன்னா இப்போலாம் யாரும் காசு கொடுத்தது மாதிரிலாம் பண்றது இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் வியூஸ் தான் அப்படின்ற மாதிரி வந்து அவங்களே அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் வேற லெவலில் ட்ரெண்ட் ஆகுதுன்னு தான் சொல்லணும். ஸோ இங்கே இல்லை இன்ஸ்டாகிராம்ல இது வேற லெவல் ட்ரெண்டிங் தான் சொல்லணும். ஸோ நம்பர் 1 ட்ரெண்டிங்ல இப்போ Thalapathy Kacheri சாங்னா போயிட்டு இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் 35 மில்லியன். ஸோ பார்த்துங்க 3 நாளிலே. ஸோ அப்போ ஒரு நாளிலே வந்து பார்த்தீங்கன்னா 1 மில்லியன் வியூஸ் தான் போயிட்டு இருக்கு. ஸோ இன்னும் எவ்வளோ வியூஸ் ரீச் பண்ணும் அப்படின்றது தெரியல. ஸோ கண்டிப்பாக வேற லெவல் ரெக்கார்ட் வைக்க போகுது. ஸோ இப்போ தளபதி ஃபேன்ஸ் இதை தான் வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ வேற லெவல் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ தளபதி விஜய் அவர்களோட கடைசி படம் அப்படின்னால ட்ரெண்ட் ஆகுதா இல்ல சாங் சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரெண்ட் ஆகுதான்னு தெரியல. பட் நான் வேற லெவல் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த சாங் இன்னும் எவ்வளவு வியூஸ் போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தளபதி விஜய் அவர்களோட Jana Nayagan படத்துல ரிலீஸ் ஆன Thalapathy Kacheri Song வந்து பார்த்தீங்கன்னா 35 மில்லியன் வியூஸ் இது வரைக்கும் ரீச் பண்ணிருக்கு. ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் தாட்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி தமிழ் சினிமாவில் இருக்கிற மூவிஸ் அப்டேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. It's okay, thank you for வாட்சிங். அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.